வாலண்டியர்ஸ் எல்லோரிடமும் உங்களை பேர் குறிப்பிடாமல் மிக விரைவாக இந்த பேச்சை முடிக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆகவே என்னை கொஞ்சம் பொருந்திக் கொள்ளுங்கள். இவ்வாறான நிகழ்வுகளில் வரும்போதெல்லாம் அதிகம் நான் யோசிக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், நமது உள்ளத்தில் அந்த உள தூய்மையிலிருந்து சொற்றும் சற்றும் நாம் விலகிவிடக்கூடாது. ஆகவே அந்த அந்த மனதில் ஒரு பயம் எப்போதும் இருந்து கொண்டிருக்கும். ஆகவே இறைவன் அந்த உள தூய்மையை எனது பேச்சிலும் இனி வரப்போகின்ற ஒவ்வொரு செயற்பாடிலும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இரண்டு விடயங்களை மாத்திரமே கூறிவிட்டு செல்லலாம் என்று நினைக்கின்றேன். முதலாவது இந்த ஏபிஎம்ஹெச் ஹோல்டிங் தொடர்பான ஒரு சிறிய ஒரு விடயத்தை கூறிவிட்டு, அடுத்ததாக இந்த Hithyaya foundation தொடர்பாக நான் அவதானித்த ஒரு சில விடயங்களையும் கூறிவிடலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது அண்மை காலமாக இந்த ஏபிஎம்ஹெச் ஹோல்டிங் என்ற நாமத்தை நாம் அக்கரைப்பற்று பிரதேசத்தில் அதிகமாக நாம் கேட்கக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு காரணம் அதனூடாக பல்வேறுபட்ட சேவைகள் தற்போது சமூகத்தில் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. அதற்கு ஏன் அதை அதனுடைய பிரதான அதனுடைய சேர்மன் ஏபி மனாருல்லா ஹுதா அவர்கள் தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து இவ்வாறான விடயங்கள், பல்வேறுபட்ட விடயங்கள், தனிநபராக இருக்கலாம், பாடசாலைகளாக இருக்கலாம், அல்லது அரச நிறுவனங்களாக இருக்கலாம், அல்லது தனியார் நிறுவனங்களாக இருக்கலாம், அல்லது சமூக அமைப்புகளாக இவ்வாறு இவ்வாறு பல்வேறுபட்ட விடயங்களை அவர் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார். உண்மையாக அவர் ஏன் இவ்வாறான விடயங்களை செய்கின்றார் என்பதை நாம் அதற்கான காரணங்களை சொன்னாலும் உண்மையிலே அதை இறைவன் மாத்திரமே அறிவான். அவரிடம் நல்ல சிந்தனை உள்ளது. ஆம், அதிலே உதித்த ஒரு விடயம்தான் இந்த ஜனாசா சர்வீஸ் என்பதற்கு என்ற ஒரு விடயத்திலும் அவர் தொட வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் ஏற்கனவே சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற அமைப்புகள் இருக்கும்போது ஆம், அதிலே அவரை அணுகிய போதுதான் இந்த ஹிதாயா ஃபவுண்டேஷனுடைய அமைப்பு வந்து சேர்ந்தது. ஆகவே அவர் ஏன் நாம் புதிதாக ஒன்றை செய்வதை விட சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு அமைப்புடன் செல்வது சிற சால சிறந்தது என்ற ஒரு எண்ணப்பாட்டிலே அவர்களுடன் இந்த இந்த முயற்சியையும் ஆரம்பித்தோம். அது மாத்திரமல்ல, அவருடைய சிந்தனையில் இன்னும் பல விடயங்கள் இருக்கின்றது. அவருடைய ஒரு கடந்த ஒரு பத்து வருடங்கள் கிட்டத்தட்ட அவருடன் மைத்துனராக இருந்தாலும் பழக வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் ஆரம்ப கட்டங்களில் அவருடைய பழகிய காலங்களில் ஒரு ஒரு விடயம் இருக்கும். அவர் கொஞ்சம் இறுக்கமாக இருப்பார். இறுக்கமாக இருப்பதென்று சில தேவையற்ற விடயங்களில் செலவழிப்பதிலிருந்து கொஞ்சம் இறுக்கமாக இருப்பார். அந்த நேரங்களில் எனக்கு சில சிந்தனை வரும், ஏன் இவ்வாறு இருக்கின்றார் என்று சொல்லி. ஆனால் இன்று நான் அதனை மீட்டு பார்க்கின்ற போதுதான் எனக்கு உண்மையாக அதனை ஏன் அவ்வாறு இருந்தார் என்று சொன்னால், அவர் தேவையற்ற விடயங்களிலெல்லாம் அதிகமாக செலவழிப்பதிலிருந்து அவர் எவ்வாறு தனது நிதிகளை ஒழுங்கமைத்து அதிலிருந்து விருத்தி பெற்று அதனூடாக மொத்தமாக எல்லா சமூகத்தில் இருக்கின்ற எல்லா தேவைகளையும் நிறைவு தன்னாலான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்.
இன்னும் ஒரு விடயம், சில நேரங்களில் சமூக சேவை செய்பவர்கள் சமூகத்தில் இருப்பவர்களை எல்லாம் செய்வார்கள், குடும்பத்தை மறந்து விடுவார்கள். ஆனால் அவர் அப்படியானவர் அல்ல. நான் என்ன நான் அறிய முதலாவது அவர் குடும்பத்தில் எங்கேயெல்லாம் தேவை இருக்கின்றதோ அதனையெல்லாம் சரியான முறையில் நிவர்த்தி செய்துவிட்டுதான் சமூகத்துக்கும் அவர் வந்திருக்கின்றார். ஆகவே அவருடைய முயற்சிகளை அல்லாஹ் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இன்றைய நிகழ்வில் ஒரு பிரதான ஒரு வேண்டுகோள், ஏபிஎம்ஹெச் ஹோல்டிங் சார்பாக ஒரு பிரதான வேண்டுகோளும் இருக்கின்றது. அவர் இவ்வாறான சேவைகளை செய்து கொண்டு வருகின்ற போது அடுத்ததாக ஒரு சில முயற்சிகளும் இருக்கின்றது. அதிலே பிரதானமான மூன்று விடயங்கள் இருக்கின்றது. அதிலே பிரதானமான ஒன்று health centre, free health centre ஒன்றை அவர் இன்ஷா அல்லாஹ் ஃபியூச்சரிலே உருவாக்க இருக்கின்றார். அதாவது சமூகத்திலே அந்த மெடிக்கல் ரீதியாக தேவையானவர்களுக்கு அதனை பெற்றுக்கொள்வதற்காக இப்போது சில வேளைகளில் தனிப்பட்ட முறையில் எல்லோரும் வந்து உதவிகளை கேட்பார்கள். அதிலே சில சில வேளைகளில் அந்த கிரெடிபிலிட்டி அல்லது அதை நம்பக்கூடிய சில சிக்கல்கள் ஏற்படும். ஆகவே அதை ஒரு அமைப்பினூடாக ஃபியூச்சரில் அதை அடைவதற்கு மக்கள் அதனை நிவர்த்தி செய்வதற்கான ஏற்பாடுகளும் நியத்திலும் உள்ளது. அதே நேரம் விளையாட்டு, அதிலே இளைஞர்கள் வயோதிபர்கள் எல்லோரும் உடற்பயிற்சியை அதிகரிப்ப ஊக்குவிப்பதற்காக ஒரு ஸ்போர்ட்ஸ் சென்டரையும் உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பும் சிந்தனையில் உள்ளது. அதே நேரம் மிக முக்கியமான ஒன்று, கடந்த காலங்களில் நாங்கள் அனர்த்தங்களை சந்தித்தோம். அதனை அழகான முறையில் எமது டிவிஷனல் செக்ரட்டரியலிருந்து பல அமைப்புகள் அழகான முறையில் அதற்கான வேலைகளை முன் கொண்டு சென்றார்கள். அதே நேரம் ஒரு இந்த அமைப்புகள் போன்று ஒரு டிசாஸ்டர் ஃபோர்ஸ், அதாவது இந்த அனர்த்த ஒரு படையை உருவாக்குவதற்கான திட்டமும் இருக்கின்றது. அதனை உரிய முறையில் செய்வதற்கான நியத்தும் இருக்கின்றது. எவ்வாறு என்று சொன்னால், இந்த அனர்த்தத்தில் இந்த அனர்த்த டிசாஸ்டர் ஃபோர்ஸில் இருப்பவர்கள் ஒரு முறையான நீச்சல் கற்றவர்களாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அதற்கான அவேர்னஸ்கள், அதே நேரம் தொழில்நுட்பத்தை எவ்வாறு பயன்படுத்துவது, உதாரணமாக ட்ரோன் ஃபெசிலிட்டியை கொண்டு எங்கேயெல்லாம் இந்த இந்த எஃபெக்டட் ஏரியாஸ் எல்லாம் எங்கே இருக்கின்றது, அல்லது எங்கே இருந்தாவது அந்த உரியவர்களுக்கு உதவிகள் சென்றடைய முடியாத இடங்களை எல்லாம் எவ்வாறு நாம் கண்டறிவது, அதே நேரம் அதற்கான அதனை உரிய முறையில் சேஃப்டி ஜாக்கெட்ஸ், அதே நேரம் அதற்கான போட்ஸ், இதையெல்லாம் ஒரு உரிய முறையில் ஒழுங்குபடுத்தி அதற்கான ஒரு அமைப்பையும் உருவாக்கி எதிர்காலத்தில் வருகின்ற இந்த அனர்த்தங்களின் போது எமது அரச நிறுவனங்கள் அதே நேரம் அமைப்புகள் செயற்படுவது போன்று இந்த டிசாஸ்டர் ஃபோர்ஸும் அதற்காக தயார்படுத்தப்பட வேண்டும் என்ற எண்ணப்பாடு இருக்கின்றது. அந்த அவருடைய ப்ரையாரிட்டி லிஸ்டில் அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் இருக்கின்ற ஒரு விடயம்தான் இந்த டிசாஸ்டர் ஃபோர்ஸ். அது ஒரு ஒரு ஸ்பெஷல் ஒரு அமைப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதில் எல்லா நிறுவனங்களில் இருக்கின்றவர்களும் அதிலே வர வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதிலும் இளைஞர்களுடைய தேவைப்பாடு அதிகமாக இருக்கும். ஆனால் முதலாவது என்னவென்று சொன்னால், அதில் அந்த அதுக்குரிய தகமைகள், அதற்கான ட்ரைனிங் ப்ராப்பராக வழங்கப்பட்டு அதனுடன் இந்த அமைப்பு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு நியத்தும் இருக்கின்றது. ஆகவே அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் அதிகமாக தேவைப்படும் இன்ஷா அல்லாஹ். ஆகவே இந்த முயற்சிக்கு இந்த ஏபிஎம்ஹெச் ஹோல்டிங்கினுடைய ஒவ்வொரு அடுத்த அடுத்த கட்ட நகர்வுகளும் ஒரு சிறந்த எண்ணத்துடன் இந்த சமூகத்தில் இன்று அதிகமான பொருளாதார ரீதியாக எமது பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள், அதிகமான உதவிகளை செய்கின்றார்கள். ஆனால் ஏபிஎம்ஹெச் ஹோல்டிங் மனாருல் ஹுதாவினுடைய இந்த முயற்சி இனி வரும் இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். எவ்வாறு ஒரு ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட அமைப்புகளூடாக வேலைகளை கொண்டு செல்வதற்கான ஒரு அமைப்பாக இருக்கும். அதே நேரம் இறுதியாக இந்த அதாவது ஹிதாயா ஃபவுண்டேஷன் அவர்களுடைய அவர்களை சந்திக்க கிடைத்தது. உண்மையாக அதை சந்திக்க உடனே அவர்கள்ட்ட பேசிக் கொண்டிருக்கும் போது சொன்னார்கள், ஒரு முப்பத்தி ஐந்து நாற்பது இளைஞர்கள் அவர்களுடன் இருக்கின்றார்கள் வாலண்டியராக என்று சொன்னார்கள். அந்த அதனை கேட்டபோது எனக்கு உண்மையிலே அதிக ஒரு மோட்டிவேஷன் வந்தது. அதாவது சொல்லுவார்கள் என்ன சொன்னா, volunteers don't get paid not because they are worthless. அதாவது வாலண்டியர்ஸ் என்பவர்கள் அவர்கள் சம்பளம் இல்லாம வந்து சமூகத்தில் சேவை செய்பவர்கள். அவர்களிடத்தில் அவர்களுக்கு பெருமதியற்றவர்கள் என்பதற்காக அவர்கள் அதற்காக வரவில்லை. அவர்கள் விலை மதிக்க முடியாத பெருமதி மிக்கவர்கள். அதனால் தான் அவர்கள் அந்த அந்த சேவையை முன்னெடுக்கின்றார்கள். அதிலே அதிகமான இளைஞர்களை இந்த ஹிதாயா ஃபவுண்டேஷனில் கண்டேன். ஒரு அழகான முயற்சி. அது மாத்திரமல்ல, சமூக சேவை, பொதுவான சேவை என்பது உள தூய்மையை அதிகமாக நாம் அதிகப்படுத்துவதற்கான ஒரு பயிற்சியாகவே நான் பார்க்கின்றேன். ஆகவே இவ்வாறான இளைஞர்களை ஒன்று திரட்டி இவ்வாறான முயற்சிகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்வதில் நாங்களும் ஒரு பங்காளர்களாக இருப்பதில் எடுத்து மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆகவே அதே நேரம் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற எமது தக்குவா ஜனாசா சர்வீஸினுடைய அமைப்பினுடைய உறுப்பினர்கள், அதே நேரம் காதிரியா ஜனாசா சர்வீஸினுடைய அமைப்பினர்கள், அதே நேரம் பத்ரு ஜுமா மஸ்ஜிதினுடைய சேர்ந்து அக்கரைப்பத்து ஜனாசா சர்வீஸ் இருக்கின்ற அமை இளைஞர்கள் அனைவரையும் வரவேற்றனாக உங்களுடைய உங்களுடைய இந்த சமூக சேவையை இறைவன் பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு இங்கே வருகை தந்துள்ள உலமாக்கள், அதிதிகள் எல்லாம் அதிக விடயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்கு இருப்பா இருக்கின்றார்கள். ஆகவே எனக்கும் ஒரு சில நிமிடங்கள் ஒதுக்கியமைக்காக அதனை கேட்டுக்கொண்டிருந்தமைக்காகவும் உங்களிடம் உங்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.